வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவுல பார்க்க போறோம். முதல் டாபிக், டெல்லியில கார் வெடிச்சிச்சுல, இது தீவிரவாத நடவடிக்கை தான் அப்படின்னு சொல்லிட்டு NIA அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. இதன் பின்னாடி தீவிரவாத சதி இருந்திருக்கு அப்படிங்கிறத உறுதிப்படுத்தியிருக்காங்க. பலரை வந்து கைது செஞ்சிருக்காங்க. 1500க்கும் மேற்பட்டோர்கிட்ட விசாரணை நடந்துட்டு இருக்கு. இப்போ நம்ம வீடியோ போடக்கூடிய இந்த நேரத்தில் கூட இன்வெஸ்டிகேஷன் போயிட்டு இருக்கு. இப்போ என்ன தகவல் கிடைச்சிருக்குன்னா, ஒரு இடம் இல்லை, ரெண்டு இடம் இல்லை, 32 இடங்கள்ல இந்தியா முழுவதும் பரவலாக தாக்குதல் நடத்த தீவிரவாதிகள் சதி திட்டம் தீட்டியிருக்கானுங்க. 32 கார்கள்ல 32 தாக்குதல். இப்போ ஒரு கார் வெடிச்சிருக்குல, இது மாதிரி 32 கார்களை கொண்டு தாக்குதல் நடத்த டிசம்பர் 6ஆம் தேதி தாக்குதலை நடத்த பிளான் போட்டிருக்கானுங்க. இதை நம்மளுடைய NIA கண்டுபிடிச்சிருக்காங்க விசாரணையில. நம்மளுடைய பாதுகாப்பு படை இது சம்பந்தமாக சதியில ஈடுபட்ட பலரை வந்து கைது செய்ய தொடங்கியிருக்காங்க. அதுல பேனிக் ஆகி தான் இந்த ஒமர் முகமது அப்படிங்கிறவன் டெல்லியில அந்த கார் வெடிப்பை வந்து நிகழ்த்தியிருக்கான். நம்மளுடைய கூட்டாளிகள்லாம் கைது செய்யப்படுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றதுன்னே அவனுக்கு தெரியாம இதை பண்ணியிருக்கான். இதை வேணும்னே திட்டமிட்டு அந்த ஸ்பாட்ல வெடிச்சானா, இல்ல அந்த பிளானோட தான் இருந்திருக்கான், வேற எங்கேயாவது போய் வெடிக்கிறதுக்கான பிளான் வச்சிருந்திருப்பான் போல, அதை வந்து முன்கூட்டியே அவன் நிகழ்த்தினானா, இல்லை அது ஆட்டோமேட்டிக்கா வெடிச்சிருச்சா, தவறுதலாக வெடிச்சிருச்சா அந்த இடத்துல அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இன்வெஸ்டிகேஷன் ரொம்ப சிவியரா நடந்துட்டு இருக்கு. ஸோ thank God, கடவுளுக்கு தான் நம்ம நன்றி சொல்லணும், நம்மளுடைய பாதுகாப்பு படைக்கும் நன்றி சொல்லணும். ஏன்னா 32 கார்களை கொண்டு 32 இடங்கள்ல தாக்குதல் நடத்த திட்டம் போட்டிருக்கானுங்க. அதெல்லாம் சுக்குநூறா உடைச்சிருக்கு நம்மளுடைய பாதுகாப்பு படை. இதுக்கு மிக முக்கியமாக ஒரு மனிதருக்கு நம்ம நன்றி சொல்லணும். யார் அந்த மனிதர் அப்படின்னா, ஸ்ரீநகருடைய SSP. அவர் பேர் என்னன்னா சந்தீப் சக்கரவர்த்தி அவர்கள், ஆந்திர மாநிலத்தை சேர்ந்தவர். கர்னூல் இருக்குல்ல, அந்த ஸ்பாட்டு தான் அவருடைய பிளேஸ். 2014 IPS batch. இப்போ ஸ்ரீநகருடைய SSPயா இருக்காரு. கடந்த அக்டோபர் 17ஆம் தேதி அவருடைய பார்வையில ஒரு போஸ்டர் ஒன்று தென்படுது. அந்த ஸ்ரீநகர் பகுதிகளில் ஒரு போஸ்டர் வந்து ஒட்டப்பட்டிருக்கு. என்ன போஸ்டர் அப்படின்னா, உள்ளூர் மக்கள் இருக்காங்களே, உள்ளூர் மக்கள் போலீஸுக்கும் உளவுத்துறை அதிகாரிகளுக்கும் துணை போக வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த போஸ்டர்ல எழுதப்பட்டிருக்கு. ஜெய்சி முகமதுக்கு ஆதரவான கருத்துக்களும் அந்த போஸ்டர்ல இடம்பெற்றிருக்கு. இதை சந்தீப் சக்கரவர்த்தி அவர்கள் பார்க்கிறாரு. யார் இந்த போஸ்டரை ஒட்டினது அப்படின்னு சொல்லிட்டு விசாரிக்க உத்தரவிடுறாரு. இந்த விசாரணையில சிலர் வந்து கைது செய்யப்படுறாங்க. அவனுங்களை கைது பண்ணி இன்னும் தீவிரமாக விசாரிக்கும் போது அவங்கள்ட்ட இருந்து கைப்பற்றப்பட்ட மொபைல் போனெல்லாம் செக் பண்ணி பார்க்கும்போது டெலிகிராம்ல சில விஷயங்கள், இது மாதிரி தாக்குதல் நடத்துற பிளான் இருக்கிற மாதிரியான சில விஷயங்கள் டெலிகிராம்ல கான்வர்சேஷன் நடந்திருக்கு. அவங்க கிட்ட நடத்தப்பட்ட விசாரணையில தான் இந்த கேஸ் எங்க போகுது அப்படின்னா ஃபரிதாபாத்துக்கு போகுது. டாக்டர் கைது செய்யப்படுறான் ஃபரிதாபாத்தில். அவங்ககிட்ட நடத்தின விசாரணையில எங்க அப்படின்னா உத்தரப்பிரதேசத்துல லக்னோல ஒரு பெண் மருத்துவர் கைது செய்யப்படுறாங்க. இது மாதிரி ஒன்னொன்னு செயின் ரியாக்ஷன். இங்க இன்வெஸ்டிகேஷன், இவங்க கிட்ட இருந்து கலெக்ட் பண்ண இன்ஃபர்மேஷன் அடிப்படையில் அந்த இடத்துல போய் அரெஸ்ட், அவங்க கிட்ட நடத்தின இன்வெஸ்டிகேஷன் அடிப்படையில் இன்னொரு இடத்துல அரெஸ்ட். இது மாதிரி ஒட்டுமொத்தமாக இந்த கூட்டாளிகள் எல்லாமே கைது செய்யப்படுறாங்க. ஸோ இதுல பேனிக் ஆகி தான் அந்த ஒமர் முகமது அப்படிங்கிறவன் அந்த டெரர் அட்டாக்கை வந்து நடத்தியிருக்கான்.
இதை வந்து சந்தீப் சக்கரவர்த்தி அவர்கள் இதை வந்து ஆரம்பிக்கல, அந்த போஸ்டரை பார்த்துட்டு அவர் கடந்து போயிருந்தாரு அப்படின்னா இன்னும் இவனுங்க மக்களோட மக்களாக இருந்திருப்பானுங்க. டிசம்பர் 6ஆம் தேதி மிகப்பெரிய தாக்குதலை நடத்திருப்பானுங்க. அதனால சந்தீப் சக்கரவர்த்தி அவர்களுக்கு மிகப்பெரிய நன்றிகளை இந்திய மக்கள் தெரிவிச்சுட்டு இருக்காங்க. ஸோ உங்களை மாதிரியான சின்சியரான அதிகாரிகள், நேர்மையான அதிகாரிகள், மக்களை காக்கக்கூடிய அதிகாரிகள் இருக்கிறதுனால தான் இங்கே நாட்டில் ஒவ்வொரு மக்களும் மகிழ்ச்சியாக இருக்கும். அவங்களுடைய ரொட்டீனை செய்ய முடியுதுன்னா நீங்க வந்து இவ்வளவு விஷயங்களை பண்ணிக்கிறீங்க எங்களுக்காக அப்படின்னு சந்தீப் சக்கரவர்த்தி அவர்களுக்கு இப்போ இந்திய அளவில் மிகப்பெரிய பாராட்டுகள் குவிந்து வருது, இந்திய மக்கள் தெரிவிச்சுட்டு இருக்காங்க. ஓகே, வெயிட் பண்ணி பார்க்கலாம். இன்னும் இதன் பின்னணியில நிறைய தீவிரவாதிகள் இருப்பாங்க. இன்வெஸ்டிகேஷன் முன்னாடி சொன்ன மாதிரி 1500க்கும் மேற்பட்ட நபர்கள்ட்ட விசாரணை வந்து நடந்துட்டு இருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம். இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மூணாவது டாபிக் தமிழ்நாடு பாலிடிக்ஸ்குள்ள வரலாம். என்னது, nainar nagendran இருக்கார்ல, தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர், EPS முதல்வராக்குவதே என்னுடைய லட்சியம் அப்படின்னு சொல்லிட்டு சமீபத்தில் பேசியிருந்தாரு. அதுக்கு முன்னாடி என்ன பேசியிருந்தாருன்னா, 2026 நம்ம நோக்கம் இல்ல, 2029 தான் நம்மளுடைய நோக்கம் அப்படின்னு பேசியிருந்தாரு. எண்ணிக்கை முக்கியம் அல்ல, எண்ணம் தான் முக்கியம் அப்படின்னு பேசியிருந்தாரு. இது மாதிரி அப்பப்ப nainar nagendran அவர்கள் பேசுறது பாஜக தொண்டர்களுக்கே ஒரு பெரிய அதிருப்தியை வந்து ஏற்படுத்தும். இப்ப என்ன பேசியிருக்காருன்னா, அதிமுக பாஜக கூட்டணி இயற்கையாக அமைந்த கூட்டணி, அன்று நாங்கள் பிரிந்து இருந்தோம், அன்றே நாங்கள் சேர்ந்து இருந்தால் 25 எம்பிக்களை நாங்கள் ஜெயிச்சிருப்போம், இன்று நாங்கள் சேர்ந்து இருக்கிறோம், வருகின்ற தேர்தலில் மகத்தான வெற்றி பெறுவோம் அப்படின்னு nainar nagendran அவர்கள் பேசியிருக்காரு. கூட்டணியை ஸ்ட்ராங் படுத்துறதுக்கு ஒரு மாநில தலைவராக பேசுறாரு. ஸோ அது வந்து தப்பெல்லாம் கிடையாது. ஆனா இயற்கையான கூட்டணி அப்படின்னு சொல்றதுல பர்சனலா எனக்கு ஒரு உடன்பாடு இல்லை. இயற்கையான கூட்டணியா இருந்திருந்தா 2016ல இருந்து 21 வரைக்கும் அதிமுக ஆட்சி தமிழகத்துல சுமூகமாக கம்ப்ளீட் ஆகிறதுக்கு, சுமூகமாக நடப்பதற்கு பாஜக மேலிடம் மிகப்பெரிய ஒரு காரணமாக இருந்தாங்க. அவங்க தான் எல்லா ஒத்துழைப்பையும் வழங்கினாங்க. பாஜக நினைச்சிருந்தா எப்பவோ அதிமுக ஆட்சியை கலைச்சிருக்க முடியும். ஏன்னா ஜெயலலிதா அவர்கள் இறந்து போயிட்டாங்க, ஒரு பெரிய குழப்பம் இருந்துச்சு. அந்த நேரத்துல கட்சியை வந்து காப்பாத்தினதே modi யும் அமித்ஷாவும் தான். அந்த நன்றி இல்லாம EPS என்ன பண்ணாரு, 2024 கூட்டணியை விட்டு வெளியேறினாரு. இந்த கூட்டணியை விட்டு வெளியேறினதுக்கு சொன்ன காரணம் தான் உச்சபட்ச ஒரு காமெடி. அண்ணாமலை மேல பழியை தூக்கி போட்டாங்க. அண்ணாமலை தவறாலாம் எதுவுமே பேசல, முடிவு எடுத்துட்டாங்க. கூட்டணியை விட்டு வெளியேறினா திமுக கூட்டணி உடையும், திமுக கூட்டணி உடைஞ்சு அதுல இருக்கக்கூடிய நிறைய கட்சிகள் நம்ம கூட்டணியை நம்பி இந்த பக்கத்து வருவாங்க, சிறுபான்மை மக்களுடைய வாக்குகள் நம்மளுக்கு கிடைக்கும் பாஜக கூட்டணியிலிருந்து விலகுனா அப்படின்னு முடிவெடுத்து EPS ஒரு டெஸ்ட் வச்சாரு. என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம், ஏன்னா மக்களவை தேர்தல் தானே, பாஜகவுக்கு தான் முக்கியமான தேர்தல், நமக்கு முக்கியமான தேர்தல் இல்லை, அதனால ஒரு டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த முடிவு எடுத்தாரு. முக்கியமான நேரத்தில் பாஜகவை கலட்டி விட்டாரு EPS. Result எல்லாத்துக்கும் தெரியும், அதிமுக படுதோல்வி, பல தொகுதிகளில் டெபாசிட்டை இழந்தாங்க அதிமுக. அதை இனிமே மெயின்டைன் பண்ண முடியாது. மெயின்டைன் பண்ணா 2026 சட்டமன்ற தேர்தல், அதிமுக ஒரு மாநில கட்சி, பல முறை தமிழகத்தை ஆண்ட ஒரு கட்சி அதிமுக. 2026ல 2024 மாதிரி ரிசல்ட் வந்துச்சுன்னா அவ்வளவுதான், அதிமுகவுக்கு ஃபுல் ஸ்டாப் வச்சிருவாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சதுனால பாஜகவுடைய சப்போர்ட்டு இபிஎஸ்க்கு தேவைப்பட்டுச்சு. அதன் காரணமாக தான் பாஜகவோட கூட்டணி அமைச்சார் எடப்பாடி பழனிசாமி. அதனால இது இயற்கையான கூட்டணி எல்லாம் கிடையாது, அதிமுகவுடைய சந்தர்ப்பவாத கூட்டணி அப்படிங்கிறத நான் பாக்குறேன். நான் ஏதாவது தவறா சொன்னேன்னா நீங்க மறக்காம நீங்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லலாம். அதனால இது இயற்கையான கூட்டணி கிடையாது. அதிமுகவுடைய ஃபியூச்சரை கருத்தில் கொண்டு இபிஎஸ் பாஜக கிட்ட பேசி கூட்டணியை வந்து அமைச்சுக்கிட்டாங்க. இதுதான் உண்மை, இதுதான் சரியான வார்த்தை. கொள்கை ரீதியாகவும் அதிமுக பாஜகவுக்கு முரணானது தான். நீட் தேர்வை அதிமுக எதிர்க்கிறாங்க, மும்மொழி கொள்கையை எதிர்க்கிறாங்க, வக்ஃபு சட்ட திருத்த மசோதாவுக்கு எதிராக ஓட்டு போட்டிருக்காங்க, சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்டை எதிர்க்கிறாங்க, என்ஆர்சியை எதிர்க்கிறாங்க, ஹிந்து சமய அறநிலையத்துறையிட்டிருந்து கோவில்களை விடுவிக்கணும் அப்படிங்கிற பாஜகவுடைய பிரதானமான இந்த கோரிக்கையையும் எதிர்க்கிறாங்க. ஸோ திமுக எது எதெல்லாம் ஆதரிக்கிறாங்களோ எதிர்க்கிறாங்களோ அதே தான் அதிமுகவும் பண்றாங்க. அதனால திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை. கொள்கை ரீதியாகவும் பாஜகவுக்கு முற்றிலும் எதிராக தான் அதிமுக இருக்கு. திமுக எதிர்ப்பு அப்படிங்கிறதுல தான் அதிமுகவும் பாஜக ஒன்னா சேர்ந்திருக்காங்க. அதனால இது இயற்கையான கூட்டணி அப்படின்னு சொல்றது அது கரெக்டா இல்லை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். உங்களுடைய கருத்துக்களை நீங்க கமெண்ட் பண்ணலாம். தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.